நியூக்ளியர் ட்ரையாட், ஒரு நாட்டால் எந்த விதத்தில் அணு ஆயுதத்தை ஏவ முடியுன்றது அந்த நாட்டு மேலே ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்பட்டதுக்கப்புறம் அந்த நாடு எப்படி பதில் அளிக்கும்ன்றதை பறைசாற்ற விதமாகவும், அது மட்டும் இல்லாமல் எந்த விதத்துலலாம் ஒரு நாட்டால் இன்னொரு எதிரி நாட்டையோ இல்லை வேற ஒரு நாட்டை தன்னோட ஆளுமை கீழே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள இந்த வகையில எல்லாம் என்னால் உன்னை அணு ஆயுத தாக்குதலுக்கு ஆளாக்க முடியும்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு ஒரு மிக முக்கியமான அமைப்பு தான் இந்த நியூக்ளியர் ட்ரையாடுன்னு சொல்லுவோம். பேசிக்காக இந்த நியூக்ளியர் ட்ரையாடை வச்சு பெரும்பாலும் எதிர்த்தாக்குதல் பண்ணுறதுக்கு தான் எல்லா நாடுகளுமே முயற்சி பண்ணுவாங்க. இந்த நிலைமையில தான் அமெரிக்கா கிட்ட இந்த லேண்ட்ல இருந்து லான்ச் செய்யக்கூடிய நியூக்ளியர் மிசைல்ஸ் எல்லாமே ரொம்பவும் பழசாகிட்டு வரதாகவும் அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ரகசியமான ஏவுகணை திட்டத்தில் அமெரிக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டோம். ஆனாலும் அந்த ஏவுகணைகளை ப்ரொடியூஸ் பண்ணுறதுல அமெரிக்காவுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் வெளியில் வந்திருக்கு. இந்த ஏவுகணைகள் எல்லாமே சீனாவை மட்டுமே மனசில் வச்சு உருவாக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு அடுத்தபடியாக உலகத்திலேயே அதிகமான அணு ஆயுதங்களை வச்சிருக்க நாடுனா இந்த அமெரிக்காவை சொல்லலாம். கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்க அணு ஆயுதங்களில் மொத்தமாக 30% அதிகமாக இந்த அமெரிக்கான்ற ஒரு நாடு கிட்டையுமே இருக்கு. இப்படி அதிகப்படியான அணு ஆயுதங்கள் இந்த அமெரிக்கா கிட்ட இருக்கிறது விஷயம் இல்லை, இந்த அணு ஆயுதங்களை எப்படி லான்ச் பண்ண போறோன்றது தான் ஒரு மிகப்பெரிய விஷயமே இந்த இடத்துல. பேசிக்காக இந்த அணு ஆயுதங்களை லான்ச் பண்ணுறதுக்கு எல்லாமே இன்டர் கான்டினென்டல் பெலிஸ்டிக் மிசைல்னு சொல்லக்கூடிய ICBMs தான் எல்லா நாடுகளுமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த லான்ச் பண்ணுற மெத்தடுங்கிறது ஒவ்வொரு நாடுகளுக்கும் மாறும். சில நாடுகளால், உலகத்தில் நிறைய நாடுகள் கிட்ட அணு ஆயுதங்கள் இருந்தாலும் எல்லா நாடுகளாலையும் எல்லா விதத்துலையும், அதாவது நிலத்திலிருந்து ஏவுற மாதிரி ஏவுகணைகளையும், இல்லை ஒரு ஃபைட்டர் ஜெட்டில் கொண்டு போயிட்டு ஏவுற மாதிரி ஒரு ஏவுகணையோ, ஏன் சப்மரைனில் தண்ணீர் மூலயமா கூட ஏவுற மாதிரி ஏவுகணைகளையோ எல்லா நாடுகள்கிட்டையும் இருக்காது. இந்த மூணு விதமாக தரை மார்க்கமாகவும் ஆகாய மார்க்கமாகவும் இல்லை கடல் மார்க்கமாகவும் ஏவக்கூடியது தான் நியூக்ளியர் ட்ரையாடுன்னு சொல்லுவாங்க. இந்த நியூக்ளியர் ட்ரையாடுங்கிறது எந்த நாடுகள் கிட்ட இருக்கோ அவங்களால மட்டும்தான் ஒரு பதில் தாக்குதல், ரிட்டாலியேஷன் அட்டாக்கை ஒருவேளை அந்த நாடு மேலே இன்னொரு நாடு நியூக்ளியர் மிசைலை பயன்படுத்தி ஒரு நியூக்ளியர் அட்டாக் பண்ணிட்டாலும் பண்ண முடியும். ஏன்னா பேசிக்காக ரெண்டு நாடுகளுக்குள்ளே இந்த போருன்றது வரப்போ அந்த யுத்தம் நியூக்ளியர் யுத்தமாக மாறிடுச்சுன்னா முதல் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிற நாடு அவங்க லேண்டில் எந்தெந்த இடத்துல இந்த மிசைல் சைலோஸை வச்சுருக்காங்களோ அந்த இடத்த தான் பேசிக்காக டார்கெட் பண்ணுவாங்க. அப்போ தான் தாக்கப்பட்ட அந்த நாடால் திரும்ப ஒரு பதில் தாக்குதல் கூட பண்ண முடியாமல் போயிடும். ஆல்ரெடி அவங்க லேண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்க எல்லா மிசைல் சைட்ஸுமே, எல்லா மிசைல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியுமே அந்த எதிரி நாடு, முதல் தாக்குதல் பண்ண நாடு அழிச்சிட்டு இருக்கும். ஆனால் இந்த இடத்துல அந்த முதல்ல தாக்கப்பட்ட நாட்டால் சப்மரைன்லேருந்து ஒரு நியூக்ளியர் மிசைலை லான்ச் பண்ண முடியுன்றப்போ என்னதான் அந்த நிலத்தில் இருக்க எல்லா நியூக்ளியர் வெப்பன்ஸும் அழிச்சிட்டாலும் இந்த சப்மரைன்லேருந்து ஒரு நியூக்ளியர் அட்டாக்கை இந்த நாட்டால் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட பாம்பர் விமானங்கள் இருந்து அந்த பாம்பர் விமானம் வானத்தில் பறந்துட்டு இருந்தாலோ அதே ஏர் மூலியமாகவும் இன்னொரு நியூக்ளியர் அட்டாக்கை அந்த எதிரி நாட்டு மேலே இவங்களால பண்ண முடியும். இதை தான் நியூக்ளியர் ட்ரையடுன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்போ இப்போதைக்கு நியூக்ளியர் ட்ரையடுங்கிறது அமெரிக்கா கிட்ட இருக்குது, ரஷ்யா கிட்ட இருக்குது, யுனைடெட் கிங்டம் கிட்ட இருக்குது, ஏன் நம்மளோட இந்தியா கிட்ட கூட இருக்குது, சைனா கிட்டையும் இருக்குது. இந்த நியூக்ளியர் ட்ரையடை இந்த அமெரிக்கா கட்டி காப்பாற்றணும்னா இப்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. இந்த 3 விதமான லான்ச் பிளாட்ஃபார்ம்லையும் 3 விதமான மிசைல்ஸை இந்த அமெரிக்கன்ஸ் இன்னை வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. லேண்ட் பேஸ்டு சைலோஸில், அதாவது நிலம் மார்க்கமாக செய்யக்கூடிய தாக்குதலுக்கு LGM-30, இதை வந்து மினிட்மேன் 3ன்னு கூட சொல்லுவாங்க. அமெரிக்காவோட first nuclear capable intercontinental ballistic missile இதுதான். அவங்க வானத்திலிருந்து தாக்குறதுக்காக B-2 spirit வகை விமானங்கள் மூலயமா B612 variant thermo nuclear பாம்ஸை use பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கப்பல்கள், அதாவது சப்மரைன் மூலியமா இந்த நியூக்ளியர் அட்டாக் பண்ணுறதுக்காக ஒஹியோ கிளாஸ் சப்மரைன்ஸ் மூலியமா இன்னொரு சப்மரைன் லான்ச் நியூக்ளியர் மிசைலுமே இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ மற்ற ரெண்டு கேட்டகரி, ஏர் லான்ச்டு வெர்ஷனோ இல்லை சப்மரைன் லான்ச்டு வெர்ஷனோ இப்போதைக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முதல்ல இருக்கிறதா இந்த சொல்லக்கூடிய மினிட்மேன் 3ன்ற ஏவுகணைகள் தான் இப்போ அமெரிக்காவுக்கு பிரச்சனையாக மாறிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 400க்கும் அதிகமான ஏவுகணைகளை இந்த அமெரிக்கா ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவோட நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட 32,000க்கும் அதிகமான சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இருக்க இடத்துல அங்கங்கே சைலோஸை கட்டி நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே 1960களுக்கு அப்புறமா சர்வீஸ்க்கு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கும் மேலே பழமையான ஏவுகணைகள் சொல்லலாம். அப்போ இருந்த டெக்னாலஜி வேற, இப்போ இருக்க டெக்னாலஜி வேற. ஸோ இந்த மிசைல்ஸ் எல்லாமே பழசாகிட்டு வருதுன்றது யூஎஸ்க்கும் தெரியும். எப்படியாச்சும் இந்த மிசைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ரீப்ளேஸ் பண்ணியாகணும். புதுசாக இப்போ இருக்க டெக்னாலஜிக்கே பேஸ் பண்ணி ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டு இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைலை உருவாக்கி அதை இந்த மிசைலை ரீப்ளேஸ் பண்ணுற விதமாக இன்னும் அதிகமான எண்ணிக்கையில் இது எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கான திட்டத்துக்கான ஆரம்ப கட்ட பணிகள் 2010 தொடங்குது. 2010 ஒரு 600 ICBMs, இந்த மினிட்மேன்ன்றது இப்போதைக்கு 400 தான் இவங்களோட சர்வீஸில் இருக்குது. ஆனால் அதை விட அதிகமாக ஒரு 600க்கும் எண்ணிக்கையில் அதிகமான புது சென்டினல் வகை மிசைல்ஸை நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ராஜெக்டில் இறங்குறாங்க. இந்த ப்ராஜெக்டோட முதற்கட்ட பணிகள்ன்றது 2013 ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் 2017 தான் இதுக்கான அப்ரூவலுங்கிறது கிடைக்குது. அதுக்கப்புறமா அவங்க அந்த ப்ராஜெக்டில் இறங்குறாங்க. 2017 முதல் முறையாக இதை டெவலப் பண்ணுறதுக்கான பணிகள் போயிங் நிறுவனத்துக்கிட்டையும் நார்த்ராப் குரூப்ஸ் கிட்டையும் கொடுக்கப்படுது. இதில் போயிங் கிட்ட 349 மில்லியன் இதோட டெவலப்மெண்ட் காஸ்டாகவும், அடுத்ததாக நார்த்ராப் குரூப்ஸ் கிட்ட 329 மில்லியன் இதோட டெவலப்மெண்ட் காஸ்டாகவும் கொடுக்கப்படுறாங்க. ஆரம்பத்தில் இந்த ப்ராஜெக்டோட எஸ்டிமேஷனாக இவங்க வச்சது என்னன்னா வெறும் 138 பில்லியன் தான் இதோட ப்ராஜெக்டோட எஸ்டிமேஷனாக வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் ஆனது 2021 கொஞ்சமாக இதோட ப்ரோட்டோடைப், அதாவது இந்த மிசைல்ஸோட மாடல்ஸ் ரெடி ஆகிடும், அதுக்கப்புறமா 2030க்குள்ளே இதை படைப்பிரிவுகளில் சேர்க்கலாம்னு இந்த அமெரிக்கா கணக்கு பண்ணிட்டு இருக்கப்போ இந்த நிலைமையில தான் யூஎஸோட ஏர்ஃபோர்ஸ் யூஎஸோட காங்கிரஸ் கிட்ட ஒரு மிகப்பெரிய முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க.
இந்த ப்ராஜெக்ட் ஆனது இதோட எஸ்டிமேஷனான 138 பில்லியனுக்குள்ளே முடியாது. அது அப்படியே டபுள் ஆகிட்டு கிட்டத்தட்ட 210 பில்லியனுக்கும் அதிகமான ஃபண்டிங்ஸை நம்ம இதுக்கு கொடுத்தாதான் இந்த ப்ராஜெக்ட் முடிவடையும்னு சொல்லிட்டு இதை காரணமாக வச்சு தான் 2020 இந்த ப்ராஜெக்டை விட்டு போயிங் நிறுவனம் வெளியேறாங்க. இந்த ப்ராஜெக்டோட காஸ்ட் வந்து நாங்கள் எஸ்டிமேஷன் பண்ணதை விட ரொம்ப அதிகமாக இருக்குது, எங்களால் இதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டில் கண்டினியூ பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த டெண்டரானது நார்த்ராப் நிறுவனத்துக்கிட்ட தான் கொடுக்கப்படுது. அவங்க தான் இப்போதைக்கு ஆக்டிவாக இந்த ப்ராஜெக்டில் ஈடுபட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். பேசிக்காக அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு, அதாவது யூஎஸோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்ட் ஆனது கையெழுத்திடப்பட்டு அது ஆன்கோயிங்கில் இருக்கப்போ அந்த ப்ராஜெக்டோட எஸ்டிமேஷன்ஸ் அதிகமாகிறப்போ ஒரு 15% எஸ்டிமேஷன் அதிகமானாலோ இல்லை 30, 50ன்னு சொல்லிட்டு அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறப்போலாம் இந்த காங்கிரஸ் சபைக்கிட்ட அவங்க ஒரு அப்ரூவல் வாங்கணும். இந்த ப்ராஜெக்டை நம்ம இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாமா இல்லை இந்த ப்ராஜெக்டை இதோட ட்ரா பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு. இதுதான் யூஎஸோட சட்டம். இப்போது இந்த ப்ராஜெக்டோட எஸ்டிமேஷன் காஸ்ட்ன்றது கிட்டத்தட்ட டபுள் மடங்கு ஆகியிருக்கப்போ திரும்பவும் காங்கிரஸ் சபையில் இதில் ஒரு ப்ரப்போசலாக வைப்பாங்க. ப்ரப்போசலாக வைக்கிறது மட்டும் இல்லாமல் இதுக்கான ப்ராப்பரான ரீசனை யூஎஸோட ஏர்ஃபோர்ஸும் யூஎஸோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் எல்லாமே கொடுத்தாகணும். எதுக்காக இந்த ப்ராஜெக்ட் ஆனது கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டை விட, அதாவது எஸ்டிமேஷனை விட இன்னமும் அதிகமான ஃபண்டிங் கேட்குறீங்க, எதுக்காக இதோட ப்ராஜெக்ட் வேல்யூ இருக்க இருக்க அதிகமாகிட்டே போகுதுன்ற ஒரு ப்ராப்பரான ரீசனை சொன்னால் தான் அதுக்கப்புறமான ஃபண்டிங்ஸ் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவ் ஆகும். இப்போது யூஎஸோட ஏர்ஃபோர்ஸ் சார்பிலையும் இந்த ப்ராஜெக்டில் இருக்க இந்த நார்த்ராப் நிறுவனம் சார்பிலையும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஃபண்டிங்ன்றது எதுக்கு அதிகமாக தேவை, இதோட வேல்யூ அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ரேட் முன்ன எப்பவும் இல்லாத அளவுக்கு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கப்புறமா, அதாவது கோவிட் முடிஞ்சதுக்கப்புறமா ரொம்பவும் அதிகமாயிட்டு இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ லிவிங் காஸ்ட்ன்றது மற்ற நாடுகளை விட ரொம்பவே அதிகமாக இருக்குது. அங்கே பேசிக்காகவே எல்லாரோட பேவும் ஏறிக்கிட்டு இருக்கு. அங்கே பேசிக்காகவே கம்பெனிஸ் கூட நிறைய எம்ப்ளாயர்ஸை லே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால அந்த அளவுக்கு எம்ப்ளாயர்ஸை வச்சு சமாளிக்க முடியல, அவங்களுக்கான பேவை கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இன்ஃப்ளேஷன் ரேட் அதிகமாயிட்டு இருக்கப்போ அங்கே லேபருக்கான காஸ்ட்டுமே இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ரஷ்யா உக்ரைன் போற காரணமாக வச்சு நிறைய சாங்ஷன்ஸை ரஷ்யா மேலே போட்டதுனால அமெரிக்கா வெளிப்படையாக இம்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய பொருட்களை இப்போ இம்போர்ட் பண்ண முடியாமல் போயிட்டு இருக்கு. அப்படின்னு இருக்கப்போ அந்த மெட்டீரியல்ஸ் அந்த இடத்துல லாஸ் ஆகுறதுனால அதோட விலையும், முக்கியமான ரா மெட்டீரியல்ஸ் நிறைய ரஷ்யா கிட்ட இருந்து வர்றது இப்போ நின்று இருக்கிறதுனால அதோட பொருட்களோட விலையும் ஏறதுனால இந்த வகை ஏவுகணைகளை தயாரிக்கிறதுக்கான எஸ்டிமேஷனும் அதிகமாகுது. கண்டிப்பாக 2030க்குள்ளே இதை முடிக்கணும்னா இந்த 210 பில்லியன் இப்போதைக்கு, அதாவது 2023 படி இருக்க ஒரு கணக்கு தான். இதை விட இன்னமும் இந்த மிசைலுக்கான காஸ்ட் அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க. ஆனால் இதை வெளியில் அப்படியே அமெரிக்கா எப்படி காட்டுவாங்கன்னா, அமெரிக்காவில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அமெரிக்கா தான் உலகத்திலேயே ரொம்ப அமைதியான நாடு, அமெரிக்கா தான் எக்கனாமிக்கலி ஸ்டேபிளாக இருக்க ஒரு நாடுன்னு சொல்லிட்டு அவங்களால எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ப்ரொபகண்டா நியூஸை மட்டுமே வெளியில் விடுவாங்க. சரி, இந்த அளவுக்கு காசு கொடுத்து இந்த மிசைல்ஸை இவங்க எதுக்காக வாங்கி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இந்த மினிட்மேன் 3ன்ற ஒரு வேரியண்ட்ல மட்டும்தான் அமெரிக்கா கிட்ட லேண்ட் பேஸ்டு சைலோஸில் மிசைல்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த ஒரு மிசைலை வச்சு தான் இவங்க ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும். இதுக்கு பேக்கப்பாக அமெரிக்கா கிட்ட எந்த ஒரு லேண்ட் பேஸ்டு ICBM கிடையவே கிடையாது.
அமெரிக்கா ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது சைனாவை மட்டுமே மனசில் வச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவை இவங்க டிட்டர் பண்ணணும்னா பெரும்பாலும் இந்த லேண்ட் பேஸ்டு சைலோஸை கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. இவங்களோட இந்த சப்மரைன்ஸில் இருக்க மிசைல்ஸை தான் பெரும்பாலும் நம்பியிருப்பாங்க. அப்படி இருக்கப்போ சைனா ஒரு பக்கம், அதாவது 2021 3 இடத்துல 3 மிசைல் சைலோஸை, மிசைல் சைலோஸ்னு சொல்ல முடியாது, 3 மிசைல் சைலோ காம்ப்ளெக்ஸஸை கட்டுறாங்க. மிசைல் சைலோ காம்ப்ளெக்ஸ்னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கும் அதிகமான மிசைல் சைலோஸை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள யாருக்கும் தெரியாமல் ரொம்பவே சீக்ரெட்டாக கட்டுறது தான். ஆனால் இதையெல்லாம் யூஎஸ் எப்படியோ மோப்பம் பிடிச்சிடுறாங்க. இதுக்கான சேட்டலைட் இமேஜஸ் எல்லாத்தையுமே வெளியிட்டுறாங்க. இந்த மாதிரி சைனா ஒரு பக்கம் அவங்களோட நியூக்ளியர் கேப்பபிலிட்டிஸ் அதிகமாக்கிட்டே போகிறது அமெரிக்காவுக்கு என்னைக்கா இருந்தாலும் ஒரு சிக்கலை கொண்டு வரலாம். அதனால் பைசா செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்தில் இந்த ப்ராஜெக்டை அமெரிக்கா முடிப்பாங்கன்ட்டு எதிர்பார்க்கப்படுது. என்னதான் காங்கிரஸ் சபை யூஎஸ் கேட்குற, அதாவது யூஎஸோட மிலிட்ரி ஃபோர்ஸஸ் கேட்குற நிறைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டாலும் ஒரு பக்கம் இந்த மாதிரி செலவுகள் அதிகமாகுது, காங்கிரஸ் சபைக்குமே பேக் ஃபயர் ஆகிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா, அமெரிக்காவால் இந்த வகை மிசைல்ஸை 2030க்குள்ளே இந்த எஸ்டிமேஷனுக்குள்ளே உருவாக்க முடியுமா, இல்லை சைனா அதுக்குள்ளே அமெரிக்கா ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இன்னும் நிறைய மிசைல்ஸை உருவாக்காங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.